அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு குரு தோஷம் இருக்குதா, அதற்கு என்ன வழிபாடு முறைகளை செய்ய வேணும், ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்குங்க, அது என்ன பார்வை, அந்த பார்வை கிடைக்க நம்ம என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் குரு பகவான் பகை தரும் கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் குங்கும அர்ச்சனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று சொல்லுவாங்க. ஒருவரோட ஜாதகத்துல குரு பகவான் நல்ல இடத்துல சிறப்பான அம்சத்துல அமர்ந்திருந்தாருன்னா அவர்களுக்கு பல நன்மைகள் அளவிட முடியாத அளவுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய நகர்வு ஒவ்வொருவருக்கே ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. பிரம்மாவின் மகன்களில் ஒருவரான ஆங்கிரச முனிவருக்கும் வசுதா தேவிக்கும் பிறந்த குழந்தை தாங்க குரு பகவான் ஆவாருங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாவது குழந்தையாக இவர்களுக்கு பிறந்தாருன்னு புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. குருவுக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதாகவும் சொல்லலாங்க. ஒருவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா தாரை, மற்றொருவருடைய பெயர் சங்கினி என்பதாகுங்க. குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவர்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரத்வாஜர், யமகண்டன், கசன் என்பதாகுங்க. சூரியனும் சந்திரனும் குருவோட நண்பர்கள்னும் சொல்லலாங்க. புதனும் சுக்கிரனும் ஆகாதவர்கள் என்று ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்படுதுங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் குருவை புத்திரக்காரகன்னு தாங்க சொல்லுவாங்க. குரு நன்றாக அமைந்திருந்தால் நல்ல குழந்தைகள் பிறப்பாங்க என்பது எழுதப்படாத விதியாகுங்க. அந்த குழந்தைகளால் குடும்பத்துக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் குரு பார்வை சிறப்பாக இருந்துச்சுன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புகழ், பொருள் சேர்க்க, நல்ல வீடு, சொகுசான வாகனம், ஒத்துழைக்கக்கூடிய உறவினர்கள், நம்பிக்கை தரக்கூடிய நண்பர்கள் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான்னு சொல்லலாங்க. அதே போல் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடை தரக்கூடியவர் குரு பகவான் ஆவாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜாதகத்தை ஜென்ம ராசியில இருந்து ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வந்தாருன்னா மிகுந்த நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
அதே போல் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கெட்டு போய் இருந்தாலும் சரிங்க, அல்லது நீச்சம் பெற்றிருந்தாலும் சரி, சோதனைக்கு மேலே சோதனை அவங்க சந்திக்க நேரிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது பெற்றோர்களுடைய பேச்சையும் உறவினர்களுடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்களாம். அறிவுரையை கேட்பதை கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்கன்னு சொல்லலாங்க. இதனால் குரு சரியாக இல்லாத ஜாதகக்காரங்க எப்போதுமே தங்களுடைய உறவினர்களோட சண்டை போட்டுக்கொண்டே தான் இருப்பாங்களாம். முகத்தை ரொம்பவே சுழிச்ச மாதிரி தான் பேசுவாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் மிக கடுமையான கெடுதலாக கொடுக்கக்கூடிய இடங்களில் அமைஞ்சிருந்தாருன்னா அந்த ஜாதகக்காரங்க தெய்வ நிந்தனையை செய்ய தயங்க மாட்டாங்கன்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. குரு பயிற்சிகளில் ஒருவருக்கு சரியில்லாத இடம் அமைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிங்க, இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேணும்னா குரு பகவானை வணங்கி குரு பகவானை மகிழ்ச்சிப்படுத்தி குரு பகவானிடம் சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லலாங்க. குரு தோஷத்திலிருந்து விடுபட வேணும்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடம் வசதியை பொறுத்து அவங்களுக்கு ஏற்றபடி ஒரு பரிகாரத்தை செய்ய வேணுங்க. குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை நாளில் பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. வியாழக்கிழமை நாளில் குரு ஓரையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை வீட்டில் வடக்கு திசையில் குரு பகவானுக்கு உரிய கோலத்தை போட்டு அதில் மலர்கள் வைத்து அதன் மீது குரு எந்திரத்தை வைத்து பூஜை செய்ய வேணுங்க. நூற்றி எட்டு முறை குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி குரு பகவானை வழிபட்டிங்கன்னா எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் சரிங்க விலகி விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் வியாழக்கிழமை நாளில் வீட்டில் குரு பகவானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு போய் வழிபட வேணும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய வை செய்து வைத்து மஞ்சள் ஆடைகளை கொடுத்து வழிபாடு செய்யலாங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை வியாழக்கிழமை நாளில் வசதி இல்லாதவங்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் பெண்கள் விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டிங்கன்னா குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிஞ்சு குரு பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா குரு தோஷமானது சற்றே குறையும்னு சொல்லலாங்க. வியாழனுக்குரிய உலோகமாக தங்கம் சொல்லப்படுதுங்க. அந்த தங்கத்தை நம்முடைய வீட்டு பூஜை அறையில வைத்து வியாழக்கிழமை நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒருவருடைய வீட்டில் வடகிழக்கு எனப்படும் ஈசானிய திசையை குரு பகவானுக்குரிய திசையாகவும் சொல்லப்படுதுங்க. உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஈசானிய திசை, அதாவது வடகிழக்கு திசையை எப்பொழுதுமே மங்களகரமாகவும் சுத்தமாகவும் பார்த்து கொள்ள வேணுங்க. இப்படி பார்த்துட்டோம்னா குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வராதுன்னு சொல்லலாங்க.
மங்கள காரியங்கள் செய்யும்போது அந்த இடத்துல தொடங்கினா நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குரு தோஷம் போவதற்கு ஆலயங்களில் சென்று பரிகாரம் செய்ய வேணும்னு விரும்புவாங்க. அவங்க சென்னையில் இருக்கக்கூடிய பாடி, திருவள்ளி தாயம், திருச்செந்தூர் போன்ற தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் குரு பார்வை இருந்தால் தாங்க திருமணம் கைகூடி வரணும்னு சொல்லலாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. செல்வம் சேரவும் நல்ல பதவி உயர்வு கிடைக்க குருவுடைய பார்வை ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த பலன்களையெல்லாம் பெற வேணும்னா குருவோட ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபட வேணுங்க. அப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா இது அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறணும்னு சொல்லலாங்க. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபடலாங்க. அதே போல் சென்னை போரூரில் இருக்கக்கூடிய ராமநாதீஸ்வரர் கோவிலுக்கு சென்றும் வழிபடலாங்க. திருச்செந்தூர் ஆலயத்தை மூன்று தடவை வழிவந்து வணங்கினீங்கன்னா எவ்வளவு பெரிய குரு தோஷமாக இருந்தாலும் நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. குருதோஷம் போவதற்கு யாக பூஜைகள் செய்யலாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க யாகம் நடக்கக்கூடிய இடத்திற்கு சென்று யாக பூஜைக்கு தேவையான பொருட்களை கூட வாங்கி கொடுத்து யாகத்தில் கலந்து கொள்ளலாங்க. அந்த யாகம் முடிந்த பின்னாடி ஏழை எளியோர்களுக்கு மஞ்சள் நிறத்தில் உடைகளை வாங்கி கொடுத்து வஸ்திர தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாக மஞ்சள் நிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதில் குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. குரு தோஷம் இருக்கக்கூடியவங்க மஞ்சள் நிற பொருட்களை எந்த அளவுக்கு தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்குங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை நினைத்து ஓம் குருவே நமக என்ற மூல மந்திரத்தை எப்போதெல்லாம் உச்சரிக்க முடியுமோ அப்போதெல்லாம் உச்சரிக்க வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மூல மந்திரத்தை உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இப்படி குரு பகவானை வழிபடும் போது குரு தோஷமானது நீங்கி விடணும் சொல்லலாங்க. குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பொதுவாகவே குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும்னாலும் சரிங்க, பல விதமான நன்மைகள் பெறுவதற்கு குரு பகவானுடைய ஆசி ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. குருவினுடைய பார்வை இருந்தால் தாங்க எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பார்வைக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம்னு சொல்லலாங்க. குருதோஷம் நீங்கி குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்கிறவங்க விஷ்ணு சகஸ்கர பா நாமத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதை உச்சரிக்க முடியாதவங்க விஷ்ணு சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்வதை கேட்கலாங்க. அது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் பகை தரக்கூடிய கிரக சேர்க்கையுடன் இருந்தாங்கன்னா அப்பொழுது குங்கும அர்ச்சனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
பெண்கள் பார்த்திங்கன்னா மோதிர விரலில் குங்குமத்தை நெற்றியில் பொட்டாக வைத்து கொண்டா குரு தோஷத்திலிருந்து தப்பிக்கலான்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வாழை மரத்தை வழிபடும் போது குரு தோஷத்திலிருந்து விடுபட முடியுங்க. வீட்டிலேயோ ஆலயத்திலேயோ பெரிய அளவுக்கு பணம் செலவழித்து பரிகாரம் செய்ய முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விஷ்ணுவையும் மகாலட்சுமியும் மனதார வழிபடுங்க. குரு தோஷமானது விலகி விடணும்னு சொல்லலாங்க. குரு பார்த்தா கோடி நன்மை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் குரு பகவானுடைய பார்வை நம்ம மீது பட்டுச்சுன்னா அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும்னா ஓம் குருவே நமக என்ற வாசகத்தை மறக்காமல் மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.